Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
தொகுதி மறுசீரமைப்பு குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. என்ன கடிதம் எழுதியிருக்கிறாரு, எந்தெந்த மாநிலங்களுக்கு எழுதியிருக்கிறாரு, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதுல சொல்லி இருக்கிறாரு நந்தா?
இப்போ 2026 வந்து தொகுதி மறுசீரமைப்பு மேற்கொள்ள போகிறாங்க. ஏற்கனவே அது தொடர்பாக வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன பிரச்சனை, தென்னிந்திய மாநிலங்களுக்கு என்ன பிரச்சனை, அது எப்படி நடைமுறைப்படுத்துவாங்க, என்ன சட்ட சிக்கல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் திமுக ஆட்சியாளர்கள் பேசியிருக்காங்க. நம்மளும் நிறைய வீடியோஸில் பேசியிருந்தோம். அது போக வந்து கூட்டணி கட்சிகளும் வந்து இதை பேசியிருந்தாங்க. இப்போ வந்து அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற 5 கட்சிகள் தவிர மீதி 45 கட்சிகளில் 40 கட்சிகள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு 18 இயக்கங்கள் கலந்துக்கிட்டாங்க. 5ஆம் தேதி அந்த கூட்டம் நடந்துச்சு. அது தொடர்ச்சியாக வந்து அந்த கூட்டத்தில் என்ன சொல்லப்பட்டுச்சுன்னா, ஒரு ஜாயின்ட் கமிட்டி தென்னிந்திய மாநிலங்கள் அல்லது தொகுதி மறுசீரமைப்பில் பாதிக்கக்கூடிய மாநிலங்களுக்குடைய பிரதிநிதிகளை ஒன்றிணைச்சு நம்ம ஒரு கமிட்டி போட்டு அதன் கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டுச்சு. அன்புமணியும் அதை சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வருகிற 22ஆம் தேதி மார்ச் 22 அந்த கூட்டத்தை கூட்டுவதற்காக முதலமைச்சர் தீர்மானித்து கடிதம் எழுதியிருக்கார். அதில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, 2026 மேற்கொள்ளப்பட இருக்கிற தொகுதி மறுவரை செய்யப்பட்டால் பாதிப்புகள் குறித்தும் அது குறித்து மேற்கொள்ள வேண்டிய அணுகுமுறை குறித்தும் முடிவுகள் மேற்கொள்ள அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் முக்கிய பிரதிநிதிகள் பிரச்சனையால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் உள்ள கட்சிகளின் முக்கிய பிரதிநிதிகளை கொண்டு கூட்டு நடவடிக்கை குழு அமைத்து அனைத்து கட்சி கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட தீர்மானங்களையும் அதை சார்ந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும். அது தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்கள்லையும் அதை சொல்லி பொதுவான போராட்டம் எடுப்பதற்காக 7 மாநிலங்களைச் சேர்ந்த முதலமைச்சர்கள் அங்கே இருக்க முக்கிய கட்சிகளோட தலைவர்களுக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்குது, இன்றைக்கி எழுதப்பட்டிருக்குது. ஸோ அந்த கடிதத்துடைய விவரம் வந்து இது போட்டிருக்காங்க. எந்தெந்த ஸ்டேட்டில் போட்டிருக்காங்க அப்படின்னா, கேரளாவில் யார் யாருக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா பினராயி விஜயனுக்கு, அப்புறம் வந்து கேரளாவில் இருக்க சிபிஎம் கட்சிக்கு போட்டிருக்கிறாங்க, அங்கே இருக்க bjpக்கு, ப்ளஸ் வந்து சிபிஐக்கு, சிபிஐ நேஷனல், கேரளாவுடைய congress, IUML, Kerala congress னு ஒரு கட்சி இருக்குது, கேரளா congress எம்னு ஒரு கட்சி இருக்குது, ரெவல்யூஷன் பார்ட்டி இருக்குது. இது வந்து கேரளா பொறுத்த வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக கர்நாடகா பொறுத்த வரைக்கும் கர்நாடகாவில் வந்து சிஎம் வந்து அப்போ அங்கே வந்து சித்தராமையா இருக்கார். அதனால் சித்தராமையாவுக்கு ப்ளஸ் வந்து அங்கே கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் congress கட்சி சிஎம்க்கு ஒன்று அஃபிஷியலாக, அது போக congress க்கு இப்போ இப்படி பினராயி விஜயனுக்கு தனியாக சிபிஎம் கொடுத்த மாதிரி இங்கேயும் வந்து congress க்கு ஒன்று, சித்தராமையாவுக்கு ஒன்று, அப்புறம் அங்கே வந்து கர்நாடகா bjp, அங்கே வந்து மதசார்பற்ற ஜனதா தளம் இருக்குது அவங்களுக்கு. அடுத்தபடியாக தெலுங்கானாவில் வந்து Revanth Reddy, BRS, Telangana Congress, Telangana BJP, AIMIM ஓவைசியோட கட்சி இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து மேற்கு வங்கம் பாதிக்கப்படுது. ஸோ மேற்கு வங்கத்துக்கு மம்தா பானர்ஜி, அங்கே இருக்க bjp, congress, இடதுசாரிகள். பஞ்சாபுடைய முதலமைச்சர் பகவந்த் மன்னு, அங்கே இருக்க bjp, congress, அங்கே இருக்க அகாலிதள் கட்சி.
சந்திரபாபு இது ஒரிசாவில் bjp சேர்ந்த முதலமைச்சர் இருக்கார், அந்த மாநிலத்தில் இருக்க கட்சிகள். அப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு ஆந்திரா, எல்லாத்துக்கும் கடிதம் எழுதப்பட்டிருக்குது. ஸோ 22ஆம் தேதி சென்னையில் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு முடிவு செஞ்சிருக்காங்க. இதில் இப்போ இவர் கடிதம் எழுதிட்டாரு, மீதி இருக்கவங்களாம் ஒத்து வரணும். ஏற்கனவே வந்து ரேவந்த் ரெட்டி, பிஆர்எஸ்ல இருக்க சந்திரசேகர் ராவுடைய பையன் சித்தராமையா, இவங்கெல்லாம் அதுக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த தரப்புலேருந்து ஆட்கள் வருவாங்க. மீதி வந்து பஞ்சாப்ல இருந்தோ, வெஸ்ட் பெங்கால்ல இருந்தோ, ஒடிசாலேருந்தோ, ஆந்திராலேருந்தோ யார் வர போகிறாங்க அப்படின்ட்டு இருக்கு. நான் ஆந்திராலேருந்து வருவாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா சந்திரபாபு நாயுடு கட்சி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் நிற்குது. அங்கே மீதி பவன் கல்யாண், ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அங்கே காங்கிரஸுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க என்ன முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. யார் யார் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, 22ஆம் தேதி யார் யார் கலந்துக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
எந்த மாநிலத்தில இருந்து இதற்கு பதில் கடிதம் வந்திருக்கு?
இப்போ வரைக்கும் வந்து நம்ம கூட அதாவது இந்த கருத்தை ஒத்து பேசி பொதுவெளியில் கருத்து சொன்ன ஆட்கள் அப்படின்னு பார்த்தா கர்நாடகாவில் சித்தராமையா உடனே ரியாக்ட் பண்ணார். சாரி, சித்தராமையாக்கு முன்னாடி வந்து தெலுங்கானாவில் பிஆர்எஸ் கட்சியோட கேடிஆர் ரியாக்ட் பண்ணார். அடுத்தபடியாக சித்தராமையா அவர் வந்து கர்நாடகா சிஎம், அப்புறம் ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா சிஎம் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக பஞ்சாப்ல இருக்க congress வந்து manish tiwari இதை பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தொகுதி மறுசீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் கொண்டு வரும்பொழுது பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களில் இருக்க தொகுதிகளும் பாதிக்கப்படும். அதனால் நான் அதுக்கு வந்து நீங்கள் மாற்று கொள்கை எடுத்துகிட்டு வரணும், ஃபார்முலா எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு அவங்களுமே பேசியிருக்காங்க. ஸோ அவரும் இதை முன்னெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ பஞ்சாப்லேருந்தும் ஆட்கள் வருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு பொதுவெளியில் இவங்க பேசியிருக்காங்க. இதுக்கு எதிராக பேசின ஒரே ஆள் அப்படின்னு பார்த்தா சந்திரபாபு நாயுடு கட்சி மட்டும்தான். அவங்க தான் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல.
இல்லை, இப்போவும் பார்த்தோம் அப்படின்னா ஆந்திர மாநிலத்தில இருந்து சந்திரபாபு நாயுடு அவங்க வந்து இப்போ ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. என்ன அப்படின்னா, தமிழ் மொழியை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து இருமொழி கொள்கை வந்து கடைபிடிக்கிறாங்க, அதனால ஆங்கிலத்தையும் வந்து நல்லா கற்று இன்னைக்கு கூகுள்ல கூட இருக்கிறதுல முதன்மை இடம் தமிழர்கள் வந்து வகிக்கிறாங்க, ரொம்ப நல்லாவே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. தென்னிந்திய மாநிலங்களுக்கான உரிமையை விட்டுக் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இப்போ ரேவந்த் ரெட்டி அங்கே தெலுங்கு கம்பல்சரி அப்படின்ட்டார், பஞ்சாப்ல பகவந்த் மந்த் பஞ்சாபி கம்பல்சரி அப்படின்ட்டார், கேரளாவில் சிஎம் கிட்ட கோரிக்கை வைக்கப்படுது மும்மொழி கொள்கையை இருமொழி கொள்கையாக மாற்றணும் அப்படின்னு. கர்நாடகாவில் கர்நாடக மொழி நலனுக்காக கன்னடத்திற்காக நீங்கள் வந்து இருமொழி கொள்கைக்கு நீங்கள் மாற்றுங்க அப்படின்னு அங்கேயும் கோரிக்கை வலுப்படுது. அதனால இப்போ எங்கே வந்து ஆந்திராவில் அந்த பேச்சு வந்துருமோ அப்படின்னால ரொம்ப வேகமாக அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தமிழை வந்து பாராட்டி எல்லாம் பேசி முடிச்சுட்டு அடுத்து என்ன சொல்றாரு, தெலுங்கு முக்கியம், நம்ம ஊர் தாய்மொழி தெலுங்கு முக்கியம், ஹிந்தி முக்கியம், அதே சமயத்தில் சார் தெலுங்கு முக்கியம், இங்கிலீஷ் முக்கியம், அதே சமயத்தில் ஹிந்தியும் முக்கியம் அப்படின்னு ஹிந்தியும் சேர்த்து பேசுகிறாரு. 10 மொழியை நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறாரு. ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்கனால அதையும் சேர்த்து பேசுகிறார். இப்போ தொகுதி மறுவரையில் கூட வந்து மக்கள் தொகை அடிப்படையில் அப்படிங்கும்போது 71 மக்கள் தொகை கொடுத்தா எங்களுக்கு லாஸ்ட்டு, இப்போ இருக்க மக்கள் தொகை அடிப்படையில் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இதில் மொத்தமாக வித்தியாசமாக பேசக்கூடிய ஒரு இடத்துல வந்து சந்திரபாபு நாயுடும் ஒரு கட்சி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தென்னிந்தியாவில் இதுக்கு எதிர்கருத்து வச்சது அவங்க தான். ஸோ தமிழை பாராட்டி பேசுகிறார் அப்படிங்கிறத தாண்டி பின்னாடியே ஹிந்தியும் சேர்த்து தூக்கிட்டு வராரு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதையும் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியது அவசியம்.
இப்ப பாஜகலையும் ஒரு பக்கம் மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பயங்கர போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா கையெழுத்து போராட்டம், 1 கோடி பேர்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதற்கு யார் யாரெல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க?
இப்போ பாஜக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அறிவுபூர்வமாக ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்த விஷயத்தெல்லாம் வதந்திகள்லாம் பரப்பி அதை உண்மை அப்படிங்கிற லெவலுக்கு பேசிட்டு, இப்போ சமக்கல்வி வேணும், நாங்கள் வந்து 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்க போகிறோம் அப்படிங்கிறாங்க. முதல்ல 1 கோடி பேர்கிட்ட கையெழுத்து வாங்கினா மதிச்சு போடுவாங்களா? 1 கோடி ஓட்டு நீங்கள் வாங்கினீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ அதை வந்து முந்தானத்தை ஆரம்பித்தார் Annamalai. அப்படியே வந்து தமிழிசை தலைமையில் ஒன்று ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிறது வந்து பெரிய இம்பேக்டை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. இதுக்கு முன்னாடி வாங்கின கையெழுத்து இயக்கங்களும் அந்தளவுக்கு பெருசாக இம்பேக்ட் கொடுத்துச்சா அப்படின்னு தெரியல. இதில் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போது இந்த கையெழுத்து இயக்கத்துக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அவங்க கையெழுத்து இயக்கம் அப்படிங்கிற பேரில் ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டை வச்சுக்கிறாங்க. அந்த ஃப்ளெக்ஸ் போர்டை எங்கே வைக்கிறாங்க அப்படின்னா, ஸ்கூல் வாசலில் கொண்டு போய் வைக்கிறாங்க. ஸ்கூல் வாசலில் வச்சு ஸ்கூல்லேருந்து வெளியே வர பிள்ளைங்களை மிரட்டி கையெழுத்து போட வைக்கிறாங்க. இன்னொன்று, இப்போ சென்னையில் காரப்பாக்கம் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கையெழுத்து போட்டால் பிஸ்கட் பாக்கெட் தரேன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு மில்க் பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ மாணவர்களோட அக்கறை இல்லாமல் உண்மையிலேயே இந்த கையெழுத்து இயக்கங்கிறது வந்து என்ன சொல்கிறது, ஒரு விளம்பரத்துக்கான ஒரு விஷயமாக பாஜக பண்ணிகிட்டு இருக்கு. இன்னொன்று, ஆன்லைனில் கையெழுத்து இயக்கம் போடலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் அந்த கையெழுத்து இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து என்ன சொல்கிறது, ஆர்வத்தோட கையெழுத்து போடுறது அப்படிங்கிறத தாண்டி பாஜக பிடிக்காத பாஜக எதிர்ப்பாட்கள் வந்து அதில் வந்து மோடியை திட்டுறது, Annamalai திட்டுறது, இன்னும் ஆபாச வார்த்தைகள் பேசுவது, அந்த மாதிரி அதை வந்து அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸை பதிவு பண்ணி அதை ஒரு ட்ராலாக ஆகிட்டாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. ஸோ 1 கோடி கையெழுத்துங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பாஜகவுக்கே சாத்தியம் இல்லை. அதையும் மீறி மாணவர்களை மிரட்டி, மாணவர்களை ஏமாற்றி, அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து இல்லை ஏதாவது ஒரு விஷயங்களை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஏற்புடையதில்லை. ஸோ இதை வந்து பாஜக திருத்திக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அப்படின்னா தேவையில்லாத இன்னொரு பிரச்சனையும் திமுகவுக்கு சாதகமான ஒரு அரசியல் களத்தை இவங்களே உருவாக்கி கொடுத்துறாங்க அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.